பிரைஸ்லாம் கர்த்தர் பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் வேதத்தில் வசனத்தை நம்ம தியானம் பண்ணுவோம். பாருங்க, ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரத்தில் கர்த்தர் தயவுள்ளவர் என்பதை நீ ருசி பார்த்தது உண்டானால் சகலவித துர்குணத்தையும் சகலவித கபடத்தையும் வஞ்சனைகளையும் பொறாமைகளையும் சகலவித புறங்குறுதல்களையும் விட்டு பாருங்க ஒழித்து விட்டு நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய ஞ- திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பால் மீது வாஞ்சியாருன்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாள் நீங்க எப்படி இருக்கீங்க? தயவுள்ள ருசி பார்த்தது உண்டானால் நீங்க பாரு களங்கமில்லாத ஞானப்பால் திருவசனம் வாஞ்சியா இருக்கீங்களா? இல்லை சகலவித துர்குணத்தை விட்டு விலகிறவர்களா இருக்கணுங்களா? அதை ஒழித்து விடுகிறவர்களா இருக்கணுமா? சகலவித துர்குணம், சகலவித பொறாமைகள், பாருங்க சகலவித புறங்கூறுதல், பாருங்க கபடு, இது எல்லாத்தையும் ஒழித்து விட்டு குழ- புதிதாய் பிறந்த குழந்தைங்களைப் போல ஞானப்பால் மேல ஆண்டவர் வாஞ்சியா இருங்க. அந்த வசனத்தை நடந்து கொள்ளுங்க, ஆசை பெற்றுக்கொள்ளுங்க. பைசா God bless you.